ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி தொடர் கண்டிப்பாக இந்தியா தான் வெல்லும். நியூசிலாந்து அணியில் ஒரு அணியே கிடையாது. ஆஸ்திரேலியா அணியே அடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, கண்டிப்பாக ஃபைனலில் இந்தியா தான் வெற்றி பெறும். என்னோட ஆதரவு இந்தியாவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஷாஹீன் ஷா அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்கார். ரீசெண்டாக நடந்த ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா சண்டே ஒரு செம மேட்ச் இருக்குங்க. India versus New Zealand final போட்டி, சாம்பியன் டிராஃபி. அது குறித்து பாகிஸ்தான் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஷாஹீன் ஷா அஃப்ரிடி என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, இந்த தொடரில் நாங்கள் ஃபைனல் முன்னேறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நத்துறதே நாங்கள் தான். ஃபைனல் நாங்கள் போயிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நாங்களும் இந்தியாவும் மோதிருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ரசிகர்களுக்கு எல்லாம் ஒரு ட்ரீட்டாக கிடச்சிருக்கும். பட் அது நடக்கலை. கண்டிப்பாக நாங்கள் நாங்கள் நிறைய தப்பை திருத்தின்னு வந்தால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் இதுக்கு மேலே இன்டர்நேஷ்னல் கெரியர் நல்லா பண்ண முடியும். அது எங்களுக்கு தெரியுது. கண்டிப்பாக தப்பை திருத்தின்னு நாங்கள் மீண்டும் கம்பேக் கொடுப்போம். அதே போல் இந்தியா நியூசிலாந்து மேட்சும் நல்லாயிருக்கும். என்னோடய ஆதரவு என்னமோ எனக்கு என்னமோ தோணுது இந்தியா ஜெயிக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணி அந்தளவுக்கு ஒரு தரமான அணியாக இருக்காங்க. ஒரே கிரவுண்டில் விளையாடுறாங்க. அது என்னதான் அட்வான்டேஜாக இருந்தாலும் ப்ளே பண்ணால் மட்டும்தான் யாரும் அதில் ஜெயிக்க முடியும். அதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. அதனால் என்னோடய கருத்துப்படி இந்தியா வெளி வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா செமையாக பேசியிருக்காருங்க. தலைவர் ஒரு முக்கியமான வார்த்தை ஒன்று சொன்னார் பாருங்க. நிறைய பேர் இந்திய அணியை விமர்சிச்சுட்டு வந்திருக்கு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரே கிரவுண்டில் விளையாடுறாங்க அதனால தாங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஜெயிக்கிறது யாரும் பேசலை, ஒரே கிரவுண்டில் விளையாடுறாங்க அதனால ஜெயிக்கிறாங்க. ஆனால் அஃப்ரிடி சொன்னார் பாருங்க, ஒரே கிரவுண்டில் விளையாடினா கூட விளையாடினா தாங்க ஜெயிக்க முடியும், நல்லா பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு சொன்னார் பாரு. நூற்றுக்கு நூறு உண்மைங்க. ஆமாம், கிரவுண்டில் இறங்கினோடனே ஜெயிச்சுட்டுன்னு அலோன்ஸ் போட்டுருவாங்களா? அங்கே இறங்கணும், கேமில் காட்டணும், யார் என்னன்னு செய்யணும். அங்கே எவ்வளோ வேலை இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்தியா ஜெயிக்கிறதுக்கு ஒரே கிரவுண்டில் விளையாடுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அது அப்போ எப்படி அப்படி தான். ஏன்னா ஜ தோத்த டீம்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க நிறைய பேர். இந்த ஆஸ்திரேலியா முன்னாள் வீரர்கள் நிறைய பேர் இப்படி தான் சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. அதெல்லாம் காதிலே வாங்கிக்கக்கூடாது. கோப்பை அடித்து நம்ம நாட்டுக்கு தூக்கிட்டு வாங்க சிங்கங்கள்னு சொல்கிற மாதிரி தோணுது. ஏன்னா வர சண்டே பிக் டே, கண்டிப்பாக நம்ம இந்திய அணி எதனா ஒன்று பண்ணி ஆகணுங்க. எதனா ஒன்று பண்ணி கோப்பை எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்லேயே நம்ம தோத்துட்டோம். மீண்டும் ஃபைனலுக்கு போயிட்டா ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்டில் தோல்வியா அப்படின்னு கேட்டாலே இந்திய ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நான் அதுமாரி ஒரு அதிர்ச்சியை தாங்க முடியாது. கோப்பையை வெற்றி பெற்று எடுத்துகிட்டு வருவாங்க. என்னோட கருத்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நியூசிலாந்து எதிரான போட்டியை இந்திய அணி வெல்லுமா, ஃபைனலில் வெல்லாதா, இல்லை நம்ம இந்திய அணியில் யார் எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.